காச ஓட்டையும் போட்டு விடாதே அம்மா போட்டு விடாதே ஓற்று கோழி பிரியாணிக்காக கூட்டம் போகாதே அப்பா கூட்டம் போகாதே அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை மாறும் ஆச்சி ஆச்சி கண்ண முடினு ஓட்டு போடுறோம் மாத்தி மாத்தி அம்மா வச்ச குழம்பு காரோ காரோ இப்படி இருந்தா நாடு எங்கப்பா மாறும்மா வணக்கம் வணக்கம்ல மறக்காம எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க ஓட்டு தானே பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்க குடும்பத்துல எத்தனை பேரு ஆபாசமா காமிக்கு போறீங்களா